ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மரவள்ளி கொழுக்கட்டை. வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேங்க. இப்போ அதை நம்ம வெட்டிக்கலாங்க. நான் மூணு துண்டாக வெட்டியிருக்கிறேன். இப்போ நம்ம தோல் சீவிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு சீவல் வச்சுட்டு நம்ம சின்ன சின்னதாக சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம சீவி எடுத்தாச்சுங்க. இப்போ வேறு ஒரு பவுலில் நம்ம சீவி வச்சுருக்கிற மரவள்ளி கிழங்க சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்காங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துருக்காங்க. இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லாமே அழுத்தம் கொடுத்து பனைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டைங்களாம் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதே மாதிரியே இருக்கிற எல்லா உருண்டைங்களையும் நம்ம பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் இப்போ இன்னும் நம்ம பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த உருண்டை எல்லாமே ஒரு பத்து நிமிஷத்துக்கு போல் நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ சூடான மரவள்ளி கிழங்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay, tata, bye bye.